ونصلي على رسوله الكريم، أما بعد. அல்லாஹ்வின் நல்லருளும் ஈருலக நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் ஷஃபாஅத்தும் நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உரித்தாகட்டுமாக. அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலா அவனின் மேலான கிருபையினால் சூரத்து நிசா இன்று நிறைவடைந்திருக்கிறது. அல்லாஹு இந்த சூறாவினுடைய ஆரம்பத்திலிருந்து முடிவு வரை பல்வேறுபட்ட செய்திகளை எடுத்தோதி கொண்டிருக்கக்கூடிய வேளையில், நேற்றைய தினம் அகல கிதாப் என்று சொல்லக்கூடிய யகூதிகள், நசாராக்கள் அவர்களினுடைய எண்ணங்கள், அவர்களுடைய அநீதங்கள், அவர்கள் அல்லாஹுக்கு மாறு செய்த விஷயங்கள், இவைகளையெல்லாம் அல்லாஹு அடுக்கடுக்காக சொல்லிக் கொண்டிருந்தான். இன்று நாம் ஓதிய திருவசனங்களிலே பல்வேறுபட்ட செய்திகள், அதிலே குறிப்பாக நசாராக்கள் என்று சொல்லக்கூடிய ஈசா நபியை, இஞ்சில் வேதத்தை ஏற்றுக்கொண்டவர்கள், அவர்களுடைய கொள்கை கோட்பாடுகள், இப்பொழுது அந்த இஞ்சில் வேதத்தினுடைய அடிப்படையில் பல புரட்டல்கள், மாறுதல்கள், பல திருப்புகளை எல்லாம் அதில் திருத்தங்களெல்லாம் செய்து அல்லாஹுவினுடைய அசல் ஈமான் நம்பிக்கைக்கு மாற்றமான செய்திகளை எல்லாம் அதில் புகுத்தி விட்டார்கள். அவர்கள் தங்களுடைய மனோ இச்சைக்கு தகுந்தால் போல தங்களுடைய நிலைப்பாடுகளை மாற்றிக்கொள்கிறார்கள். கடவுள் நம்பிக்கை விஷயத்தில், இறை நம்பிக்கை விஷயத்தில் பல்வேறுபட்ட கொள்கை கோட்பாடுகளில் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதையெல்லாம் அல்லாஹ் என்று சொல்லிவிட்டு, வலா தகூலு அலல்லாஹி இல்லல் ஹக், அல்லாஹ்வின் விஷயத்தில் நீங்கள் சத்தியத்தை தவிர வேறு எதையும் நீங்கள் கூறாதீர்கள். இன்னமல் மசீஹு ஈசா இப்னு மரியம ரசூலுல்லாஹ், நிச்சயமாக மசீஹ் என்று சொல்லக்கூடிய மரியம் அலைஹிஸ்ஸலாத்தின் புனிதர் புதல்வர் ஈசா நபி அவர்கள் அல்லாஹ்வினுடைய திருத்தூதர். வ கலிமத்துஹு அல்காஹா இலா மரியம வ ரூஹும் மின்ஹு, அவர்களை ஹசரத் மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களுக்கு தன்னுடைய ரூஹிலிருந்து அவர்களுக்கு போட்டான். ஃபஆமினு பில்லாஹி வ ரசூலி, எனவே இந்த மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மூலமாக பிறந்த ஒரு பாலகனாக ஹசரத் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் இருக்கிறார்கள் என்பதால் இது இறைவனுடைய குழந்தை என்று நீங்கள் கூறிவிடாதீர்கள், இறைவனுடைய பிள்ளை என்று கூறிவிடாதீர்கள். மாறாக அல்லாஹுவையும் அல்லாஹினுடைய திருத்தூதரும் என்றும் நீங்கள் அவர்களை நம்பிக்கொள்ளுங்கள். வலா தகூலு சலாசா, மூன்றாவதாக ஒரு விஷயத்தை நீங்கள் கூறிவிடாதீர்கள்.
அல்லாஹ் தான் அல்லாஹ்வுடைய திருத்தூதர். இதை அடுத்த வார்த்தை அல்லாஹ்வின் குழந்தை, அல்லாஹ்வின் பிள்ளை என்று அவர்களுடைய நம்பிக்கையை அல்லாஹ் இங்கே உடைத்தெறிகின்றான். எனவே இன்தஹு ஹைரல்லக்கும் இன்னமல்லாஹு இலாஹும் வாஹித், அல்லாஹ் ஒருவன் தான், வணங்கப்படக்கூடிய தகுதியானவன் அல்லாஹ் ஒருவன் தான். சுபஹானா, அவன் பரிசுத்தமானவன். ஐ யகூன லஹு வலது, அவனுக்கு எந்த வலதும் கிடையாது. அவன் லம் எலிது வலம் யூலத், யாரையும் பெறவும் இல்லை, யாராலும் பெறப்படவும் இல்லை. லஹு மாஃபிஸ் சமாவாதி வ மாஃபில் அர்த், அவனுக்கே வானம் பூமிகளில் உள்ள அனைத்தும் சொந்தமாக இருக்கிறது. வகஃபா பில்லாஹி வகீலா என்று அந்த வசனங்களில் அல்லாஹ் சொல்லி முடிக்கின்றான். இறை நம்பிக்கை விஷயத்தில் நம்முடைய நிலைப்பாடு, நாமும் அல்லாஹுவை நம்ப வேண்டும். குறிப்பாக அல்லாஹுவை பற்றியுள்ள இல்மு நமக்கு அதிகமாக இருக்க வேண்டும். அல்லாஹு நம்மை படைத்ததினுடைய நோக்கத்தை சொல்கின்ற பொழுதே, ஒமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ச இல்லா லியஅபுதுன், மனிதர்களையும் ஜின் வர்க்கங்களையும் என்னை விளங்குவதற்காக, என்னை விளங்கி வணங்குவதற்காக. லியஅபுதூன் என்ற இந்த வசனம் என்ற வார்த்தை இருக்கிறதிலே அபுது என்ற வார்த்தையிலிருந்து வந்தது. அபுது ஆபித், அபுது என்று சொன்னால் அடிமை, ஆபித் என்று சொன்னால் வணக்கசாலி. கொஞ்சம் இதில் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஹசரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுடைய தஃசீர், அவர்கள்தான் உன்னதமான குர்ஆனுக்கு திரு விளக்கங்கள் தரக்கூடிய பட்டியலில் முதல் தரத்தில் இருக்கக்கூடிய ரயீசுல் முஃபஸ்ஸிரீன் என்று சொல்லக்கூடிய விளக்க உரையாளர்களிலேயே தலைவர்கள் அவர்கள்தான். அவர்களுடைய கருத்து அது தெல்ல தெளிவாக இருக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய சொல் வார்த்தையிலிருந்து அப்படியே பெசகாமல் இருக்கும் என்று அவர்கள் அங்கீகரிக்கப்பட்டவர்கள். அவர்கள் சொல்லக்கூடிய விஷயம், அல்லாஹினுடைய விஷயத்தில் ஒரு அடியான் எந்த அளவுக்கு இருக்க வேண்டும் என்றால், அல்லாஹு அடியார்களை எதற்காக படைத்தான்? வணங்குவதற்காக அல்ல, அவனை விளங்கி வணங்க வேண்டும். இந்த விளக்கம் நமக்கு இருக்கிறதா? இன்று நம்மளுடைய பிரயாணங்கள்லேயே மற்ற சமூக வாழ்க்கையில், பொது வாழ்க்கையில் பல்வேறுபட்ட நட்புகள் நமக்கு இருக்கலாம். கிறிஸ்தவர்களுடைய நட்புகள் இருக்கலாம், இந்துக்களினுடைய நட்புகள் இருக்கலாம். எல்லோரிடம் பழக வேண்டும், எல்லோரிடம் நட்பு பாராட்ட வேண்டும் கண்டிப்பாக. ஆனால் அவர்களிடத்திலிருந்து பழகுகின்ற பொழுது சில சமயத்தில் அவர்களினுடைய சில செய்திகளை நம்மிடத்தில் சொல்கிறார்கள். அவர்கள் நம்புகின்ற அவர்களுடைய அந்த வேத புத்தகம் என்று சொல்லக்கூடியதிலிருந்து சில விஷயங்கள் நம்மிடத்தில் கேட்கின்றார்கள். ஆனால் அதற்குண்டான பதில் நாம் தெளிவான முறையில் நாம் நம்முடைய அருள் வேதத்தை, அல்லாஹை பற்றியுள்ள விஷயத்தை சரியான விளக்கம் இல்லாமல் தடுமாறுகின்றோம். எத்தனை நண்பர்கள் நம்மிடத்தில் சொல்லியிருக்கின்றார்கள், இப்படி கேட்கின்றார்கள் இந்த சகோதர சமூகத்தை சார்ந்தவர்கள் என்றெல்லாம். சில சமயத்தில் போக்குவரத்து, ரயில் போக்குவரத்துகளில் நாம் போய் கொண்டிருக்கின்ற பொழுது அருகில் இருக்கக்கூடிய நண்பர்கள் மாற்று மதத்தை சேர்ந்தவர்களாக இருப்பார்கள். தங்களுடைய கருத்துக்களை அவர்கள் பதிவு செய்து விடுவார்கள். நம்மளுடைய கருத்தை பதிவு செய்வதற்கு நமக்கு தெளிவில்லாமல் ஆகிவிடுவோம். அவர்களை புரிய வைக்கக்கூடிய அளவுக்கு நம்மிடத்தில் சில இல்முகள், விளக்கங்கள் இல்லாமல் ஆகிவிடும். எனவேதான் அல்லாஹ் சொல்கின்றான், இந்த உலகத்தில் பிறந்த மனிதன் வெறுமனே ஜடமாக வாழ்ந்துவிட்டு போகுவதற்கு எந்த அனுமதியும் இல்லை. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிகவும் எச்சரிக்கிறார்கள். பிறந்த மனிதன் அல்லாஹுவை நம்பியவர், அல்லாஹுவை பற்றியுள்ள விளக்கங்கள், செய்திகள், தெளிவுகள் இல்லாமல் மனிதர்கள் மரணமாகுவதை நான் பயப்படுகின்றேன் என்று சொன்னார். அல்லாஹ் சொல்கின்றான், ஃபஅலம், நீ விளங்கிக்கொள், அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹ், வணங்கப்படுவதற்கு தகுதியானவன், தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு தகுதியானவன் இந்த உலகத்தில் எவரும் இல்லை, இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர. லா இலாஹ இல்லல்லாஹ், இந்த திரு கலிமாவினுடைய முழு விளக்கம் நமக்கு விளங்கியிருக்கிறதா? அல்லாஹ்வை பற்றியுள்ள விளக்கங்கள் விளங்காமல் நாம் மரணித்து விடக்கூடாது என்பதை நாம் கண்ணும் கருத்துமாக அல்லாஹ்விடம் துஆ செய்ய வேண்டும். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த துஆ, அல்லாஹ் மர்சுக்னா இல்மத் தௌஹீதி, யா அல்லாஹ் எங்களுக்கு தௌஹீதினுடைய விளக்கத்தை தா. அல்லாஹ்வை பற்றியுள்ள விளக்கம் ஒருவருக்கு வந்துவிட்டால் இந்த உலகத்தில் அவர் எதை செய்தாலும் என்ன வணக்கங்கள் புரிந்தாலும் இன்பத்தோடும் செய்ய ஆரம்பித்து விடுவார். நாம் தொழுகின்றோம், இன்ன பல வணக்கங்கள் புரிகின்றோம், நன்மையான காரியங்கள்லாம் செய்கின்றோம். ஆனால் அந்த இன்பம் சுவைப்பு இருக்கிறதா? அந்த சுவைப்பான அந்த தன்மை நம்மிடத்தில் இல்லை. அருமை சஹாபா பெருமக்கள் சொல்வார்கள், ரதீது பில்லாஹி ரப்பா ஒபில் இஸ்லாமி தீனா ஒபி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியும் வரசூலா. சஹாபாக்கள் எல்லாம் அவர்கள், நான் ரதீது பில்லாஹி, அல்லாஹ்வை ரப்பு என்று நான் புரிந்து கொண்டேன். இந்த அறுதியிட்ட வார்த்தை நம்மால் கூற முடியுமா? நான் அல்லாஹ்வை ரப்பாக புரிந்து கொண்டேன் யாராவது சொல்ல முடியுமா? நாம் எப்படி ரப்பை ரப்பாக புரிந்து கொண்டிருக்கின்றோம்? அல்லாஹ்வை வணங்குகின்றோம். துனியாவில் நாம் செய்கின்ற அனைத்து காரியமும் அல்லாஹுக்கு மாற்றமான, அல்லாஹுக்கு இணை வைக்கக்கூடிய காரியங்களை செய்கின்றோம். நாம் தேவைகளை அல்லாஹ்விடத்தில் கேட்கின்றோம். ஆனால் அடுத்த கணமே இவர்தான் என்னுடைய தேவையை பூர்த்தி செய்யக்கூடியவர் என்று மஹ்லூக் படைப்பாளிகளிடத்தில் நாம் தேவைகளை கேட்கின்றோம். நம் தேவைகளை பூர்த்தி செய்பவன் அல்லாஹை தவிர வேறு யாரும் இல்லை என்ற இந்த இறை நம்பிக்கை எந்த அளவுக்கு விளங்கி நாம் புரிகின்றோம் என்பதுதான் நமக்கு கேள்வி கணக்காக இருக்கிறது. எனவேதான் இந்த விஷயத்தில் அல்லாஹ்வை அறிந்தவர்களிடத்தில் நீங்கள் அல்லாஹ்வை பற்றி கேளுங்கள். ஃபஸ்அல் பிஹி ஹபீரா. அர் ரஹ்மான், ரஹ்மான் என்றால் யார்? கொஞ்சம் நாம் ஆழமாகவே சில விஷயங்களை சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். நாம் நம்மளுடைய மனதோடு போராட வேண்டிய கட்டம் இந்த கட்டம். நம்முடைய வாழ்வு எந்த நேரத்தில் போகும் என்று சொல்ல முடியாது. நம்முடைய வாழ்நாள் நம்மால் அறுதியிட்டு இத்தனை ஆண்டுகள் தான் வாழுகின்றோம் என்று சொல்ல முடியுமா? அதற்குள்ளாக படைக்கப்பட்டதின் நோக்கம், நாம் படைக்கப்பட்டதினுடைய நோக்கத்தை பூர்த்தி செய்துவிட்டு தான் நம்முடைய வாழ்நாள் நமக்கு முடிய வேண்டும். இதில் நாம் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். எனவே தான் சொல்கிறார்கள், அர் ரஹ்மான் ஃபஸ்அல் பிஹி ஹபீரா. ரஹ்மானை பற்றி முதல்ல நீங்கள் விளக்கம் கொள்ளுங்கள். அல்லாஹை பற்றி உள்ள அறிவை நீங்கள் அதிகமாக்கிக் கொள்ளுங்கள். அதற்காக அதை பற்றியுள்ள விளக்கசாலிகளிடத்தில் செல்லுங்கள். அர் ரஹ்மான் ஃபஸ்அல் பிஹி ஹபீரா. ரஹ்மானை பற்றியுள்ள அறிவுள்ளவர்கள் தான் ரஹ்மானை பற்றி கேட்க முடியும். எத்தனையோ பாதைகளை நாம் தேர்வு செய்கின்றோம். அந்த ஜமாஅத், இந்த ஜமாஅத், அந்த கொள்கையை சார்ந்தவர்கள், இந்த இயக்கத்தை சார்ந்தவர்கள். குறிப்பாக நம்முடைய இளைஞர்கள் அவர்களுடைய மனம் போகின்ற தடுமாற்றங்கள், தடம் புரளான விஷயங்கள், சுபஹானல்லாஹ், மிகவும் கவலைக்குரியதாக இருக்கிறது. எதை எதையோ நம்பி எதை எதையோ அவர்கள் ஈர்க்கப்பட்டு அவர்கள் தங்களுடைய பாதையில் தடம் புரளக்கூடிய சூழ்நிலைகளை அமைத்துக் கொள்கின்றோம். எந்தெந்த ஜமாஅத்தையும் நாம் தேர்ந்தெடுத்து விடுகின்றோம். நாம் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டிய ஒரே ஜமாஅத், அல்லாஹ்வை பற்றி அறிந்தவர்களிடத்திலே நாம் கைப்பிடிக்க வேண்டும். அல்லாஹ்வை பற்றி அறிந்தவர்களை நாம் நேசிக்க வேண்டும். அல்லாஹ்வை பற்றி அறிந்தவர்களிடத்தில் நாம் சுஹபத்து கொள்ள வேண்டும், சகவாசம் கொள்ள வேண்டும். சுஹபத்து சாலிஹீன், நல்லவர்களுடைய தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். இதை தான் அல்லாஹ் ஒவ்வொரு தொழுகையில் நாம் ஓதுகின்ற சூரத்துல் ஃபாத்திஹாவினுடைய அருள் வசனங்களில் சொல்லித்தரப்படக்கூடிய துஆ, இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம், இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம். யா அல்லாஹ், எங்களை நேரான பாதையில் எங்களை கொண்டு போய் சேர்ப்பாயாக. கேட்கின்றோமா இல்லையா? இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம், யா அல்லாஹ் எங்களை நேரான பாதையில் கொண்டு போய் சேர்ப்பாயாக. எப்படி அல்லாஹ்விடத்தில் கேட்கின்றோம்? காட்டுவாயாக என்று கேட்கவில்லை, எங்களை கொண்டு போய் சேர்ப்பாயாக. கேட்கிவிட்டு அல்லாஹ் சொல்கின்றான், இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம், நேரான பாதையில் எங்களை கொண்டு போய் சேர்ப்பாயாக. எப்படிப்பட்ட நேரான பாதை? அல்லாஹ் விளக்கம் தருகின்றான். சிராத்தல்லதீன அன்அம்த அலைஹிம். இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவினுடைய இந்த விஷயத்தை, இந்த பகுதியை நாம் கொஞ்சம் ஆராய்ந்து விளக்கம் நாம் விளங்கினாலே நாம் இலக்கை அடைந்து விடுவோம். நாம் ஒரு இலக்கை நோக்கி செல்லக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இலக்கு இல்லாமல் நாம் ஏதோ தானும் என்று வாழ்ந்து விடக்கூடாது. நமக்கென்று ஒரு இலக்கு இருக்கிறது, மறுமை என்ற இலக்கு. அந்த மறுமையை நோக்கி உள்ள இலக்கு. இந்த மறுமையினுடைய அசல் என்ன? அல்லாஹ். அல்லாஹை அடைய வேண்டும். அந்த அல்லாஹை அடைகின்ற பாதையிலே எங்களை கொண்டு போய் சேர்ப்பாயாக. அப்போ அல்லாஹை பற்றியுள்ள செய்திகளை, அல்லாஹை பற்றி அறிந்தவர்களுடைய பாதை எங்களுக்கு காண்பிப்பாயாக.
எனவே தான் அல்லாஹ் விளக்கம் தருகின்றான், அவனே விளக்கம் தருகின்றான். இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம் ஸிராத்தல்லதீன அன்அம்த அலைஹிம். இதுதான் இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம் என்பதற்கு விளக்கம். எங்களுக்கு நேரான பாதையில் கொண்டு போய் சேர்ப்பாயாக. எத்தகைய நேரான பாதையில் கொண்டு போய் சேர்ப்பாயாக என்றால் சிராத்தல்லதீன அன்அம்த அலைஹிம், யா அல்லாஹ் நீ யாருக்கு உன்னுடைய அருளை பொழிந்திருக்கின்றாயோ. நாம் கேட்கின்றோம், எடுத்து பாருங்கள், சூரத்துல் ஃபாத்திஹாவினுடைய தர்ஜுமா பொருளை எடுத்து பாருங்கள். நீ யாருக்கு நியமத்து செய்திருக்கிறாயோ, அருள் புரிந்திருக்கிறாயோ, அப்படிப்பட்டவர்களுடைய பாதையை காண்பிப்பாயாக. யாருக்கு அருள் புரிந்திருக்கின்றான்? இந்த சிராத்தல்லதீன அன்அம்த அலைஹிம் என்பதனுடைய இந்த வசனத்தின் விளக்கம் இன்னொரு இடத்தில் அல்லாஹ் விளக்குகின்றான். உலாயிக அல்லதீன அன்அம அல்லாஹு அலைஹிம் மினன் நபியீன் வஸ்ஸித்தீகீன் வஷ்ஷுஹதாஇ வஸ்ஸாலிஹீன். அதுவும் சூரத்துல் நிசாவில் தான் பதிவாக்கப்பட்டிருக்கிறது. யார் அந்த அன்அம்த அலைஹிம், யாரின் மீது நிஅமத்து பொழிந்தாயோ அத்தகைய நிஅமத்து பொழியப்பட்டவர்கள் யார் என்பதை அல்லாஹ் இன்னொரு வசனத்தில் விளக்குகின்றான். அவர்கள்தான் நபிமார்கள், மஅன் நபியீன், அவர்கள்தான் வஸ்ஸித்தீகீன் இறை உண்மையாளர்கள், வஸ்ஸாலிஹீன் நல்லடியார்கள் என்று அல்லாஹ் அடுக்கடுக்கான முறையில் இதனுடைய விளக்கத்தை தருகின்றான். எனவே சாலிஹீன்களினுடைய அந்த தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வை பற்றி அறிந்தவர்களினுடைய தொடர்பை நாம் அதிகமாக்கிக் கொள்ள வேண்டும். அவர்களினுடைய பாதையை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும். நம்முடைய நட்புகள் எல்லாம் அல்லாஹ்வை பற்றி பேசக்கூடியவர்களுடைய நட்பாக நம்முடைய நட்பு அமைய வேண்டும். உலகத்தை துனியாவை நேசிக்கக்கூடியவர்களுடைய நிலையில் ஆகிவிடக்கூடாது. எனவே நம்முடைய மனதை போராட வேண்டும். இதுதான் நமக்கு முக்கியம். இங்கே வசனங்கள் அதுதான் சொல்லித் தருகிறது. மனதோடு போராட வேண்டும். வல்லதீன ஜாஹது ஃபீனா, ஜிஹாது செய்யுங்கள். ஜிஹாத் என்றால் வாள் எடுத்து நாம் போர் புரியக்கூடிய ஜிஹாதை அல்லாஹ் இங்கே குறிப்பிடவில்லை. ஜிஹாதுல் அக்பர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அந்த தருணம் வருகின்ற பொழுது அதையும் நாம் எதிர்கொள்ள வேண்டும். அதற்கு மேலாக இந்த துனியாவில நாம் போகின்ற போக்குகள் எல்லாம் திசை மாறி செல்லாமல் இருப்பதற்கு நாம் புரியக்கூடிய மிகப்பெரிய ஜிஹாத் ஜிஹாது நஃப்ஸ், நஃப்ஸோடு போராடுவது. இந்த நஃப்ஸோடு போராடக்கூடிய வலிமையும் வழியும் வழிகாட்டுதலும் எதில் இருக்கிறது? அல்லாஹ்வை பற்றியுள்ள சிந்தனையில் இருப்பவர்கள், அல்லாஹ்வை பற்றி விளக்கம் உள்ளவர்களிடத்தில் நாம் செல்ல வேண்டும். அப்படி என்றால்தான் மனதை கட்டுப்படுத்த வேண்டும். மனதை ஒருவர் கட்டுப்படுத்தி விட்டால் குடும்ப வாழ்க்கையும் உலக வாழ்க்கையும் எல்லாம் அனைத்தும் சரியாகிவிடும் என்பதுதான் நமக்கு வெற்றியாளர்கள் சொல்லுகின்ற விளக்கமாக இருக்கிறது. எனவே அப்படிப்பட்ட நேரான பாதையில் அல்லாஹ் நம்மை கொண்டு போய் சேர்ப்பானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.